அனைவருக்கும் வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயில்
இந்த வீடியோவில் நாம் திருவாரூர் ரயில் நிலையத்தை பற்றி நாம் காணப்போகின்றோம். அந்த ரயில் நிலையத்தில் தான் நாம் படம் பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது எந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு எந்த ஊருக்கு என்ப அட்டவணை, அந்த டேபிள், அந்த டைம் டேபிள் அதை நம்ம பார்க்க போகின்றோம். நிறைய புதிய ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்த தெற்கு புறமாக செல்லும் இந்த திருத்துறைப்பூண்டி, காரைக்குடி மார்க்கத்தில் நிறைய ரயில்கள் விடப்பட்டிருக்கின்றன. விழுப்புரத்திற்கு இங்கிருந்து பேசஞ்சர் ட்ரெயின் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதுபோல் நீடாமங்கலம் வழியாக மன்னார்குடிக்கு ஒரு ட்ராக் செல்கின்றது. அந்த விவரங்களை எல்லாம் இந்த வீடியோவில் நாம் காண்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ரயில் நிலையம் எங்கு அமைந்துள்ளது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. நீங்கள் இந்த பழைய பஸ் ஸ்டாண்ட், நீங்கள் அதிலேருந்து வந்தீங்கன்னா, இது நேராக போனீங்கன்னா நீங்கள் புது பஸ் ஸ்டாண்டு போகும் இல்லையா? அந்த பிரிட்ஜ் எல்லாம் உங்களுக்கு தெரிந்த சாலை இது. அதனால் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் தான் ரயில்வே ஸ்டேஷன் இது. ஏதோ ஆர்ச், இது புதுசாக வடிவமைத்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் அந்த ரயில்வே நிலையத்திற்கு செல்வதற்கான நுழைவு வாயில் இதுதான்.
இந்த ரயில் நிலையம் மிகவும் தொன்மையானது என்பது யாவரும் அறிந்தது. இருந்தாலும் எந்த ஆண்டு இது திறக்கப்பட்டது, முதல் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது என்றால் 1861ஆம் ஆண்டு, அது 1861-ல் the Great Southern of India Railway என்ற நிறுவனத்தால் ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது இந்தியன் கவர்மெண்ட் என்கிறது கிழக்கிந்திய கம்பெனிக்கு முன்பு உள்ள ஒரு அரசாங்கம் அது. அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ரயில் நிலையம் தான் இது. இது துறைமுகப்பட்டினம் நாகப்பட்டினத்திற்கும் அடுத்த பழைய ரயில் நிலையம் இது என்கின்றார்கள். 1874-ல் தென்னிந்திய ரயில்வே நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒரு விசேஷமான செய்தி என்னவென்றால், அது 1874 அந்த ஒப்படைக்கப்படுவதற்கு முன்பு இது பிராட்கேஜ், அதாவது 1 மீட்டர் 636 மில்லிமீட்டர் என்ற அளவில் தான் இந்த ட்ராக்லாம் இருந்திருக்கின்றன. அதன் பிறகு 1875க்கு பிறகு அப்போது மீட்டர் கேஜ், அதாவது 1 மீட்டர், அதாவது ட்ராக்கும் இந்த ட்ராக்கும் அந்த ட்ராக் இடையில் 1 மீட்டர், அது மீட்டர் கேஜ். இந்த மீட்டர் கேஜ் பரிணாமமாக மாற்றப்பட்டது எப்பொழுது என்றால் 1875 தான். அதற்கு பிறகு இப்பொழுது நவீன காலத்தில் பிராட்கேஜ் தான் வசதியானது என்று பிறகு பிராட்கேஜாக மாற்றினார்கள் என்பது ஒரு புதிய செய்தி. ஆக இந்த ரயில் தடம், அதாவது நாகப்பட்டினத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை உள்ள அந்த ரயில் தடம் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு பிராட்கேஜாக இருந்து பிறகு 1875க்கு பிறகு மீட்டர் கேஜாக மாற்றப்பட்டது. அதன் பிறகு இப்பொழுது நவீன காலத்தில் இது பிராட்கேஜாக மாறியுள்ளது என்பது ஒரு செய்தி. இது எந்த தடம் என்றால், இன்றைய தேதியில் காரைக்காலிலிருந்து நாகூர், நாகப்பட்டினம் வழியாக அடுத்து மிகப்பெரிய ரயில் நிலையம் இந்த திருவாரூர் ரயில் நிலையம்தான். இதற்கு பிறகு நீடாமங்கலம், அதன் பிறகு தஞ்சாவூர், பிறகு திருச்சிராப்பள்ளி என்ற மார்க்கத்தில் இந்த ரயில்கள் மேற்கு நோக்கி போகின்றன. கிழக்கு நோக்கி நாகப்பட்டினம், பிறகு காரைக்கால். காரைக்கால் தான் டெட் எண்டு. இது 4 பிரிவுகளாக தடங்கள் உள்ள ஒரு ரயில்வே நிலையம். இது சாட்சாத் ஒரு ஜங்ஷன். இது கிழக்கே நாகப்பட்டினம் நோக்கி செல்கிறது, காரைக்கால் நோக்கி செல்கின்றது. அதுபோல மேற்கே திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்கின்றது. வடக்கே மயிலாடுதுறை நோக்கி செல்கின்றது, இங்கு பிரிகிறது. அதுபோல் தெற்கே திருத்துறைப்பூண்டி காரைக்குடி மார்க்கமாக பிரிகிறது. ஆக 4 புறங்களிலும் ரயில்கள் செல்கின்றன. அதனால் இது ஒரு ஜங்ஷன் இந்த திருவாரூர் ரயில் நிலையம்.
வாருங்கள், திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து எந்த ட்ரெயின் எத்தனை மணிக்கு எந்த ஊருக்கு என்பதை ஒரு அட்டவணையில் பார்ப்போம். இந்த ட்ரெயினோட டைமிங் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து தனியாக ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டில் அழகாக வச்சுருக்கிறாங்க இந்த ஸ்டேஷனில். இதில் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். அது தென்னக ரயில்வே, இது வந்து நீடாமங்கலம் மார்க்கம் அப்படின்னு ஒன்று, அதுக்கு கீழே மயிலாடுதுறை மார்க்கம், அடுத்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மார்க்கம். அதாவது இத்தனை டிரெக்ஷனில் வந்து ட்ரெயின் போகுது அப்படிங்கிறது இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அடுத்து காரைக்குடி மார்க்கம், அப்புறம் திருத்துறைப்பூண்டி மார்க்கம். இந்த திருத்துறைப்பூண்டி மார்க்கம் காரைக்குடி மார்க்கங்கிறது அது ஒரே கிளை. அடுத்து நாகப்பட்டினம் மார்க்கங்கிறது டுவார்ட்ஸ் ஈஸ்ட், கிழக்கு நோக்கி போகிற மார்க்கம் இது. இப்போ நம்ம இதில் நீடாமங்கலம் மார்க்கம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த நீடாமங்கலம் மார்க்கம்ங்கிறது எங்கே போகுது, அது டெட் எண்ட் எங்கே போகணுன்னு கேட்டிங்கன்னா அது நேர உங்களுக்கு வந்து அது இன்ஃபினிட். அது இருந்தாலும் திருச்சி மார்க்கம் அப்படிங்கிறது தான் அந்த நீடாமங்கலம் மார்க்கம் அப்படிங்கிறது. அது நீடாமங்கலம் மார்க்கத்துக்கு வந்து என்னென்ன வண்டி அப்படின்னு பார்ப்போம். இந்த வேளாங்கண்ணி வாஸ்கோடகாமா அது வந்து விடிய கிளம்புற, அதாவது 53க்கு வருது. அது புதன்கிழமை மட்டும்தான். அடுத்தது 55, அது நல்லா கவனிக்கணும். விடிய கிளம்புற, அதாவது 12:53, 12:53 இரவு 12:53 புதன்கிழமை. ஆக புதன்கிழமை விடிய காலை அது 53க்கு வருது நிமிடங்களுக்கு. அதுமாதிரி 55 நிமிடத்துக்கு புறப்படுது அது. அதாவது 12:53க்கு வந்து 12:55க்கு புறப்படுது. அதுமாதிரி திருவாரூர் திருச்சிராப்பள்ளி விரைவு. இந்த திருவாரூர் திருச்சிராப்பள்ளி விரைவுங்கிறது தினசரி. அது வந்து எங்கேருந்து புறப்படுது 4:45க்கு. அது திருவாரூர்லேருந்து தான் அது திருச்சிராப்பள்ளிக்கு போகுது. அடுத்தது சென்னை எழும்பூர் மன்னார்குடி விரைவு, அது 4:53க்கு இங்கே வருது. இது எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா சென்னை எழும்பூர் அப்படிங்கிறது மன்னார்குடி விரைவு. அது வந்து காலையில் விடிய கிளம்புற 4:53க்கு வருது. அதுமாதிரி 4:55க்கு புறப்பட்டுருது. 2 நிமிஷம் தான் இங்கே வண்டி நிற்கிது. அதேமாதிரி வேளாங்கண்ணி திருச்சிராப்பள்ளி விரைவு, அது வேளாங்கண்ணிலேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு போகிறது. அது டுவர்ட்ஸ் வெஸ்ட். அது இது 8:13, 8:13 காலையில் 8:13க்கு வருது. அதுமாதிரி 8:15க்கு புறப்பட்டுருது காலையில், தினசரி தான். அதுமாதிரி காரைக்கால் தஞ்சாவூர் பேசஞ்சர், காரைக்கால் தஞ்சாவூர் வரைக்கும் தான் போகும், அந்த திருச்சி போகாதது. அது தினசரி 14:13, அதாவது மதியானம் 2:13க்கு வருது. அதுமாதிரி 2:15க்கு புறப்படுறது.
அதுமாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா பகத் கி கோத்தி மன்னார்குடி அதி விரைவு ஒன்று வருது. அதாவது இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து போகிற ட்ரெயின்ஸ் அதான் எழுதியிருக்காங்க இங்கே. இந்த பகத் கி கோத்தி மன்னார்குடி அதி விரைவு இது சனிக்கிழமை மட்டும்தான். 3:08க்கு திருவாரூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருது. அதுமாதிரி 3:10 நல்லா கவனிக்கணும். மதியானம் பிற்பகல் 15:08ன்னு போட்டிருக்கு பாருங்கள். அது மாதிரி 3:08 மதியானம் வருது. அதேமாதிரி 15:10 3:10க்கு புறப்படுறது. அடுத்தது காரைக்கால் திருச்சிராப்பள்ளி விரைவு. இது தினசரி காரைக்கால்லேருந்து வருது, திருச்சிராப்பள்ளிக்கு போகுது. இது வந்து இந்த பிளாட்ஃபார்ம் இந்த ஸ்டேஷனுக்கு எத்தனை மணிக்கு வருதுன்னா சாயந்தரம் 4 மணிக்கு, அது 16ன்னு போட்டிருக்கு, 4 மணிக்கு வருகிறது. 4:02க்கு புறப்படுகிறது. அதுபோல் அடுத்தது காரைக்கால் எர்ணாகுளம் டீ கார்டன் விரைவு. அது காரைக்கால்லேருந்து வருது, நேராக எர்ணாகுளம் போகுது. அது வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு எத்தனை மணிக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா தினசரி தான் அது. சாயந்தரம் 17:30, அதாவது 5:30க்கு 5:30க்கு வருது சாயங்காலம். அதுமாரி சாயங்காலம் 17:32, 5:32க்கு அப்புறம் 2 நிமிஷம் தான் நிற்கும் இந்த பிளாட்ஃபார்மில், இந்த ஸ்டேஷனில். அது நடைமேடை எப்படின்னா அது அப்பப்போ உள்ள அந்த டேர்ம் தக்கவாறு அவங்க மாற்றுவாங்க. அடுத்தது மயிலாடுதுறை மன்னார்குடி விரைவு அப்படின்னு ஒன்று. மயிலாடுதுறை மன்னார்குடி விரைவு அது வந்து தினசரி, அது வந்து சாயந்தரம் 18:05, அதாவது 6:05 சாயங்காலம். அது மாதிரி 18:07, 6:07க்கு புறப்பட்டு விடுகிறது. அடுத்து காரைக்கால் தஞ்சாவூர் விரைவு ஒன்று. இந்த காரைக்கால் தஞ்சாவூர் விரைவு அப்படிங்கிறது வந்து தஞ்சாவூர் வரைக்கும் தான் போகும். திருச்சிக்கு டிக்கெட் எடுக்க முடியாது. நீங்கள் எடுத்தாலும் கூட நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து மாறி தான் போகணும். அது வந்து தினசரி. அது 7:16, அதாவது 7:16 சாயந்தரம் இரவாயிடுது இல்லையா, 19:16. அது மாதிரி 19:18க்கு அது புறப்படுகிறது. 2 நிமிஷம் தான் நிற்கிது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருப்பதி மன்னார்குடி பாமணி விரைவு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிரஸ். அது பார்த்திங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன் 3 தினங்கள் தான் வாரத்தில். ஞாயிறு, செவ்வாய், வியாழன் மட்டும்தான். அது வந்து 20:30, அதாவது இரவு 8:30க்கு வருகிறது, 8:32க்கு புறப்படுகிறது. அதே போல் திருச்சிராப்பள்ளி விரைவு, திருச்சிராப்பள்ளி திருவாரூர் விரைவு, அது எத்தனை மணிக்கு வருது அப்படிங்கன்னா தினசரி ஒரு 23:05, அதாவது இரவு 11:05க்கு வருது. இங்கே வந்து டெர்மினல் அது. இது திருச்சிராப்பள்ளி. இதுதாங்க அந்த நீடாமங்கலம் மார்க்கம் அப்படின்னு ஏன் போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த நீடாமங்கலம் தஞ்சாவூர் வரைக்கும் சில ட்ரெயின்ஸ் இருக்குது. அதுமாதிரி திருச்சிராப்பள்ளிக்கு போகுது, அதுமாதிரி எர்ணாகுளம் போகுது இல்லையா, அதனால். அடுத்தது இன்னொரு கிளை பாருங்கள், இது மயிலாடுதுறை மார்க்கம். இந்த மயிலாடுதுறை மார்க்கத்தை இப்போ நம்ம பார்க்கணும். திருவாரூர்லேருந்து விழுப்புரம் பேசஞ்சர், திருவாரூர்லேருந்து விழுப்புரம் வரைக்கும் ஒரு பேசஞ்சர் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் இந்த போர்டை பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும்.
இது பாருங்கள், திருவாரூர் விழுப்புரம் பேசஞ்சர், அது மயிலாடுதுறை மார்க்கம் டெய்லி உண்டுங்க. 5:10 விடிய கிளம்புற 5:10க்கு இங்கேருந்து புறப்படுது. விழுப்புரம் வரைக்கும் நீங்கள் பேசஞ்சர்லாம் போகலாம் நீங்கள். அதுமாதிரி மன்னார்குடி திருப்பதி பாமணி விரைவு, அது பார்த்திங்கன்னா திங்கள் புதன் வெள்ளி தான். 5:54க்கு இங்கே வருது விடிய காலம்புற. அதுமாதிரி 5:56க்கு புறப்படுகிறது. அதுமாதிரி காரைக்கால் பெங்களூர் விரைவு தினசரி 6:05க்கு வருது, 6:15க்கு புறப்படுது. அதுமாதிரி மயிலாடுதுறை திருவாரூர் விரைவு, அது தினசரி 8 மணிக்கு இங்கே காலையில். அடுத்தது அது எத்தனை மணிக்கு புறப்படுது அப்படின்னு, அது வந்து அதாவது மயிலாடுதுறை திருவாரூர் வரைக்கும் தானே வருது, அதனால் டெர்மினல் அது. அடுத்து திருவாரூர் மயிலாடுதுறை விரைவு, திருவாரூர் மயிலாடுதுறை விரைவு அது எத்தனை மணிக்கு போய் புறப்படுது இங்கேருந்து கேட்டிங்கன்னா 8:15க்கு புறப்படுது. திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறைக்கு போகிற ஒரு விரைவு. அதுமாதிரி மன்னார்குடி மயிலாடுதுறை விரைவு டெய்லி 9:28 காலையில் 9:30க்கு புறப்படுது. 9:28க்கு வருது, 9:30க்கு புறப்படுது. மன்னார்குடியிலேருந்து மயிலாடுதுறை போகிற ஒரு விரைவு அது. அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் மன்னார்குடி பகத் கி கோத்தி அதிவிரைவு, இது திங்கட்கிழமை 1:58க்கு வருது. அதுமாதிரி 2 மணிக்கு புறப்படுது. 2 நிமிஷம் நிற்கிது இங்கே. அது 13:58ங்க, மதியானம் 1:58க்கு வருது. அதேமாதிரி 2 மணிக்கு புறப்படுது. காரைக்கால் இந்த லோக்மான்யாக் அப்படின்னு ஒன்று உண்டு, லோக்மானிய திலக், அது டெர்மினல். எங்கேருந்து வருது? காரைக்கால், அங்கேருந்து லோக்மானிய திலக் போகுது அது. சரிங்களா? அது திங்கட்கிழமை மட்டும் 3:35, 3:45க்கு புறப்படுறது. 3:35க்கு வருது இங்கே சாயந்தரம், 3:45க்கு புறப்படுது. அதுமாதிரி மயிலாடுதுறை திருவாரூர் விரைவு 7:15க்கு இங்கேருந்து புறப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மயிலாடுதுறை, திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறைக்கு விரைவு போகுது இல்லையா, அது இங்கேருந்து தான் டெபார்ச்சர். அது 8:10 இரவு. அதுபோல் காரைக்கால் எழும்பூர், காரைக்கால் எழும்பூர் விரைவு, அது தினசரி 22:30, அதாவது இரவு 10:30க்கு இங்கே வருது. அதுமாதிரி 22:40க்கு புறப்படுது.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 06457 திருச்சிராப்பள்ளி மார்க்கமாக செல்லும் பயணிகள் ரயில்
இதுதான் உங்களுக்கு மயிலாடுதுறை மார்க்கம். அதுபோல் உங்களுக்கு அடுத்த மார்க்கம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுமாதிரி பார்த்தீங்கன்னா அதே தான் இப்போ வந்து மயிலாடுதுறை மார்க்கம் தான் பார்க்குறோம். அது விழுப்புரம் திருவாரூர் பேசஞ்சர், அது 22:45 சரிங்களா? இங்கே வர்ற நேரம் அது. அந்த விழுப்புரத்துல இங்கே விழுப்புரத்துலேருந்து இங்கே திருவாரூருக்கு வர்ற ஒரு டெய்லி பேசஞ்சர் 22:45னா நல்லா கவனிக்கணும், 10:45க்கு இங்கே வருது சரிங்களா? அந்த டைம் அது. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ட்ரெயினுங்க அது. நிறைய பேருக்கு வந்து இந்த விழுப்புரம் திருவாரூர் பேசஞ்சர், அதுமாரி திருவாரூர் டு விழுப்புரத்துக்கு ஒரு பேசஞ்சர் இருக்குங்கிறது தெரியாதுங்கிறதுனால சொல்கிறேன். இப்போ இது 12:10, அதாவது 10:45க்கு இங்கே வருது. அதுமாதிரி மன்னார்குடி எழும்பூர், மன்னார்குடிலேருந்து நீங்கள் சென்னை போகலாம். இது எத்தனை மணிக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா 11:18க்கு வருது இங்கே. அதாவது இரவு 23:18க்கு வருது. அதுமாரி 23 இரவுக்கு புறப்படுகிறது. நான் வந்து to avoid the confusion I am going to tell. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா அந்த 23:18னே சொல்கிறேன். அப்போ தான் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க நீங்கள். ஏன்னா அது ஏஎம்மா பிஎம்மா அப்படின்னு நான் வந்து சும்மா 11:18 அப்படின்னு சொன்னோன்னா அது ஏஎம்மா பிஎம்னா ஒரு கன்ஃபியூஷன் ஆகலாம் நீங்கள். நம்ம சென்னை எழும்பூர் காரைக்கால் விரைவு 2:55க்கு விடிய கிளம்புற, அது 3:05க்கு புறப்படுது. அதுமாதிரி எர்ணாகுளம் வேளாங்கண்ணி விரைவு ஞாயிறு செவ்வாய் மட்டுமே விடிய கிளம்புற 3:40க்கு இந்த ஸ்டேஷனுக்கு வருது. 3:45க்கு புறப்படுறது, 15 நிமிஷம் நிற்கும். தஞ்சாவூர் காரைக்கால் விரைவு இந்த 8:08 காலையில் வருது, 8:10க்கு புறப்படுது, 2 நிமிஷம் தான் நிற்கும். திருச்சிராப்பள்ளி காரைக்கால் விரைவு தினசரி காலையில் 9:08க்கு வருது, 9:10க்கு புறப்படுது, 2 நிமிஷம் தான் நிற்கும். அது மாதிரி எர்ணாகுளம் காரைக்கால் டீ கார்டன் எர்ணாகுளத்துலேருந்து வருது. அது எத்தனை மணிக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி தான் காலையில் 9:58க்கு வருது, 10 மணிக்கு புறப்படுறது. அதுமாதிரி வாஸ்கோட காமா ஒரு யஷ்வந்த்பூர் அப்படின்னு போட்டிருக்காங்க. வேளாங்கண்ணி விரைவது செவ்வாய்க்கிழமை மட்டுமே காலையில் 10:23, அதுபோல் 10:25க்கு 2 நிமிஷம் தான் நிற்கும் அது. நம்ம திருச்சிராப்பள்ளி காரைக்கால் விரைவு தினசரி 11:28 காலையில் தான், முற்பகல், அதாவது காலையிலே. அதுமாதிரி 11:30க்கு புறப்படுறது, 2 நிமிஷம் தான் நிற்கிது. அதுமாதிரி லோக்மானிய திலக் டெர்மினல் காரைக்கால் விரைவு ஞாயிறு 17, அதாவது 17 மணிக்கு, அதாவது 5 மணிக்கு சாயந்தரம். அதுமாதிரி 17:10, அதுமாதிரி 5:10க்கு. அதுபோல் திருச்சிராப்பள்ளி வேளாங்கண்ணி விரைவு, திருச்சிராப்பள்ளி வேளாங்கண்ணி விரைவு பார்த்திங்கன்னா டெய்லி 19:13, அதாவது 19:13னா பார்த்துக்கணும் நீங்கள் 7:13 சாயந்தரம். அதுமாதிரி சாயங்காலம் 19:15க்கு புறப்பட்டது, 7:15. பெங்களூர் காரைக்கால் விரைவு ஒன்று இருக்குங்க. பெங்களூர்லேருந்து வருது, காரைக்காலில் போகுது, தினசரி தான் அது. இரவு 20:20, அதாவது 8:20க்கு. அதுமாதிரி 20:30க்கு இங்கேருந்து புறப்பட்டுருது, 10 நிமிஷம் நிற்கும். இரவு 8:30க்கு அதுமாதிரி காரைக்குடி மார்க்கம் அதை பார்ப்போம் இப்போ நம்ம. அது ரொம்ப முக்கியமானது. இது எங்கே போகுதுன்னா டுவர்ட்ஸ் சவுத், இது தெற்கு, அதனால் ஜங்ஷன் அப்படிங்கிறது. தாம்பரம் செங்கோட்டை அதிவிரைவு, தாம்பரத்துலேருந்து செங்கோட்டை அதிவிரைவு. அது திங்கள் புதன் வெள்ளி விடிய கிளம்புற 1:50 வருதுங்க. அந்த திங்கள் புதன் வெள்ளி இதில் வந்து நீங்கள் வந்து டே கன்ஃபியூஷன் ஆகலாம். ஏன்னா திங்கள் புதன் வெள்ளி மூணு நாளும் அந்த திங்கக்கிழமை காலையில் 1:50 நல்லா கவனிக்கணும். அதுமாரி 2 மணிக்கு இங்கேருந்து புறப்படுது. அதுமாதிரி திருவாரூர் காரைக்குடி விரைவு தினசரி இங்கேருந்து புறப்படுறது 6:20. திருவாரூர்லேருந்து புறப்படுறது காரைக்குடி விரைவு. அது காலையில் 6:20க்கு காரைக்குடிக்கு ட்ரெயின் இருக்குது. அதுமாரி வேளாங்கண்ணி எர்ணாகுளம் விரைவு நம்ம ஞாயிறு செவ்வாய் 2 நாட்கள் மட்டுமே. 19:50னா 7:50 சரிங்களா? காலை இரவு. அதுமாரி 20னா இரவு 8 மணிக்கு, இரவு 8 மணிக்கு வேளாங்கண்ணி எர்ணாகுளம் ஞாயிறு செவ்வாய் 2 தினங்கள் மட்டுமே. 19:50 அப்படின்னா 7:50. அதுமாதிரி 8 மணிக்கு புறப்படுது. 20ன்னு போட்டிருக்கு பாருங்க. அடுத்து திருத்துறைப்பூண்டி மார்க்கம். இது இந்த காரைக்குடி மார்க்கம் திருத்துறைப்பூண்டி மார்க்கம் ரெண்டுமே ஒரே ட்ராக் தான் உங்களுக்கு. அது இருந்தாலும் அது ஏன் அப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரைக்குடி வரைக்கும் ஒத்து போகிற ட்ரெயின்ஸ்லாம் தனியாக போட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதுமாதிரி திருத்துறைப்பூண்டி வரைக்கும் போகிற ட்ரெயினை தனியாக போட்டிருக்காங்க. இது திருத்துறைப்பூண்டி திருச்சிராப்பள்ளி விரைவு ஒன்று இருக்குங்க. சனிக்கிழமை மட்டுங்க. அது விடிய கிளம்புற 5:25க்கு இங்கே வருது, திருவாரூருக்கு வருது. அதுமாதிரி 5:35க்கு திருவாரூர்லேருந்து புறப்படுது. அகஸ்தியம்பள்ளி திருவாரூர் விரைவு, அகஸ்தியம்பள்ளி திருவாரூருக்கு ஒரு ட்ரெயின் போட்டிருக்காங்க. சனி ஞாயிறு தவிர 2 நாளும் தவிர, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கிடையாதான், மற்ற நாட்கள்லாம் உண்டு. காலையில் 7:55.
அதாவது இந்த ட்ரெயின் வந்து அகஸ்தியம்பள்ளியிலிருந்து திருவாரூருக்கு வருது. 7:55 வந்து திருவாரூருக்கு வருது.
திருவாரூர் பட்டுக்கோட்டை விரைவு ஒன்று இருக்குங்க. திருவாரூர் பட்டுக்கோட்டை விரைவு தானே பார்த்தோம் நம்ம, ரைட்டு. திருவாரூர் பட்டுக்கோட்டை விரைவு சனி ஞாயிறு தவிர 8:30, அதாவது புறப்பட நேரம் இங்கே தானே புறப்படுது, அதனால். அடுத்தது திருவாரூர் அகஸ்தியம்பள்ளி விரைவு. திருவாரூர் அகஸ்தியம்பள்ளி விரைவு அது சனி ஞாயிறு தவிர. அது மாதிரி இது எத்தனை மணிக்கு இங்கேருந்து புறப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா 19:35ன்னு போட்டிருக்கு. அதாவது 7:35. அகஸ்தியம்பள்ளிக்கு நீங்கள் திருவாரூர்லேருந்து போகலாம் இரவு 7:35. சரிங்களா? தஞ்சாவூர் திருத்துறைப்பூண்டி விரைவு. தஞ்சாவூர்லேருந்து திருத்துறைப்பூண்டிக்கு ட்ரெயின் போட்டிருக்காங்க. அது ஞாயிறு மட்டும்தான். 22, அதாவது இரவு 10 மணிக்கு இங்கே வருது. 10:10க்கு இங்கேருந்து புறப்படுகிறது. நீங்கள் திருத்துறைப்பூண்டி போகிறதா, திருத்துறைப்பூண்டிக்கு ட்ரெயினில் போகிறதா நீங்கள் இங்கே இரவு 10:10க்கு இங்கே வந்துடணும் ஞாயிற்றுக்கிழமையில். சரிங்களா? இதுதான் இந்த ஃப்ளெக்ஸ். ரொம்ப உங்கள் பார்வைக்காக நான் முழுவதுமாக இங்கே கொஞ்ச நேரம் நான் வந்து ஸ்டே பண்ணி வைக்கிறேன். நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம் அதை.
இதுதான் திருவாரூர் ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள கரண்ட் சார்ட். நிறைய ட்ரெயின்ஸ் இப்போ புதுசாக விட்டுருக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல இனிமையான செய்தி இது. அதுக்கு முன்பு இந்த திருத்துறைப்பூண்டி மார்க்கம், அதேமாதிரி இந்த காரைக்குடி மார்க்கத்துக்கெல்லாம் நிறைய ட்ரெயின்ஸ் ரொம்ப ஃபெசிலிட்டிஸ்லாம் ஜாஸ்தி இல்லை. இப்போ நிறைய ட்ரெயின் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இந்த தாம்பரம் செங்கோட்டை அப்படிங்கிறதெல்லாம், பட்டுக்கோட்டை திருவாரூர் விரைவு அப்படிங்கிறது, அகஸ்தியம்பள்ளி திருவாரூர் விரைவு, இதெல்லாம் புதிதாக இப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள ரயில்கள். பழைய ரயில்கள் உங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிங்க நீங்கள். இப்போ புது ரயில்கள் மீண்டும் இப்படி ஒரு ஃப்ளக்ஸ் வச்சிடுறேன். நீங்கள் எப்போ போனாலும் நீங்கள் இந்த சேனலில் நீங்கள் ஓப்பன் பண்ணி இதை ஜூம் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அது மாதிரி நீங்கள் எத்தனை நடைமேடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 நடைமேடைகள் அப்படிங்கிறாங்க. இது வந்து நடைமேடைகள் இல்லை, இது ப்ராஜெக்ட். அது எங்கெங்கே அப்படிங்கிறதெல்லாம் இப்போ புதுசு நியூ ப்ராஜெக்டாக சார்ட் வச்சுருக்கிறாங்க. அது இந்த ரயில் நிலையம் 4 நடைமேடைகளை கொண்டது. அதாவது there are 4 platforms in this railway station. இதனாலுமே இது வந்து பழமையான ஒரு ரயில்வே நிலையம், 100 ஆண்டுகளுக்கு முன்பே ஆரம்பிக்கப்பட்ட ரயில் நிலையம். ஆகையால் இப்பொழுதும் கூட ஒரு பொலிவாக புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மிக நீண்ட ஒரு பிளாட்ஃபார்ம். பிளாட்ஃபார்ம்ங்கிறது ரொம்ப ஒரு நேரோவெல்லாம் இருக்காது. இது அந்த காலத்திலிருந்தே மிக நீண்ட ஒரு பிளாட்ஃபார்ம். சற்றேறக்குறைய ஒரு 50-60 பெட்டிகள், அந்த ரயில் பெட்டிகள் நிற்கும் அளவிற்கு அமைக்கப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் இரண்டு புறமும். அதுமாதிரி அந்த கேன்டீன், அதுமாதிரி குடிநீர் வசதி, அதுமாதிரி ஸ்டால்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் அந்த பிளாட்ஃபார்முடைய முனையிலிருந்து இந்த பிளாட்ஃபார்ம் வர்றா இருந்தாலே நீங்கள் சற்றேறக்குறைய வெகு தூரம் ஆகும்.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 06457 திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பயணிகள்
அதுமாதிரி அனைத்து ரயில் நிலையங்களிலும் இருப்பது போல் இங்கே ஒரு ATVM உண்டு. அதாவது ஆட்டோமேட்டிக் டிக்கெட் வெண்டிங் மிஷின் அப்படிங்கிறது உண்டு. அதுமாதிரி அதுக்கான சிப்பந்திகள் இங்கே இருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் வந்து அந்த அங்கே கவுண்டர் வந்து ஒரு வேளை க்ரௌடாக இருந்ததுன்னா நீங்கள் நேராக வந்து நீங்கள் க்ரௌட் அவாய்ட் பண்ணுறதுக்காகவே, க்ரௌட் அவாய்ட் பண்ணுறது தான் வச்சுருக்காங்க அது. சரிங்க சரிங்க. அந்த மாதிரி நிறைய பயணிகள் வர்ற இடம் இல்லையா அது?
வாங்க, எந்த ஊர்? எத்தனை?
நீங்கள் ஒவ்வொரு பிளாட்ஃபார்மையும் ஒரு பிளாட்ஃபார்மில் இன்னொரு பிளாட்ஃபார்ம் போகும்பொழுது நீங்கள் ஓவர் பிரிட்ஜ் போயிட்டு தான் நீங்கள் போகணும். ட்ராக் வந்து கிராஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கடுமையாக இருக்கிறாங்க. யாருமே no passengers are allowed to cross the track but you can use the bridge அப்படிங்கிற ஒரு அடிக்கடி இங்கே வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்பொழுது நம்ம பார்க்குற ட்ரெயின் வந்து இது திருச்சிராப்பள்ளி வரைக்கும் போகிற ஒரு ட்ரெயின். 4வது நடைமேடையில் வந்து கொண்டிருக்கின்றது இந்த ரயில். இந்த ட்ரெயின் எங்கே போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருச்சிராப்பள்ளி போகுது. அது
மேடை 4இல் உள்ளது. வண்டி எண் 06457 திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பயணிகள் ரயில் நடைமேடை 4இல் உள்ளது.
நாம் இது படம் பிடித்து கொண்டிருக்கும் நேரம் இந்த ரயில் ஒரு பேசஞ்சர் ரயில். இது வந்து it goes towards Tiruchirappalli.
இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கேன்டீன் ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப பேர் போனது அது. இங்கே பொங்கல் வடை போன்ற பொருட்கள் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸ். அது எந்த ட்ராக்கில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்க, சாரி எந்த பிளாட்ஃபார்மில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளாட்ஃபார்ம் நம்பர் 4 இருக்கு இல்லையா, அங்கே ஒரு கேன்டீன் உண்டு. நீங்கள் அங்கேருந்து இந்த பிளாட்ஃபார்ம் 1க்கு வந்து ட்ரெயின் வருதுன்னா நீங்கள் 1லேருந்து 3 2 3 4 அப்படிலாம் கூட போக வேண்டியில்லை. நீங்கள் இங்கே இருக்கிற இந்த மாதிரி ஸ்டால்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டால்ஸில் வந்து அந்த டிஃபன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ குறிப்பாக இந்த ஸ்டால், இந்த கேட்ரிங் ஸ்டால் அப்படிங்கிறது அவங்களுடைய பிரான்ச். இந்த ரயில் புறப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது திருவாரூரிலிருந்து, அதாவது எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா இது காரைக்காலேருந்து வருது. இப்போ நேராக இது எங்கே போகுது அப்படிங்கன்னா திருச்சிராப்பள்ளிக்கு போகிறது. ஒரு பேசஞ்சர் நம்ம முன்பே பார்த்தோம். அதுமாரி இந்த ஸ்டாலில் வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட், அதுமாதிரி லஞ்ச், அதுமாதிரி இரவு நேரத்திலும் கூட இந்த ஃபுட்டெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு அற்புதமான ரயில்வே ஸ்டேஷன், பழங்காலத்து ரயில்வே ஸ்டேஷன், ஒரு 100-150 ஆண்டுகள் பழமையான ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த திருவாரூர் மார்க்கம் என்பது இந்த அதாவது நாகப்பட்டினத்தை வந்து அது போகும்பொழுது இது திருவாரூர் கிராஸ் ஆகிறதுனால இது ரொம்ப பிரத்யேகமாக ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷனை நீங்கள் கடந்து தான் உங்களுக்கு நாகப்பட்டினம் போக முடியும், நாகூர் போக முடியும், நீங்கள் காரைக்கால் போக முடியும். அதுபோல் நீங்கள் அந்த வேளாங்கண்ணி போகிறா இருந்தாலும் இதை நீங்கள் கிராஸ் பண்ணணும். இது முக்கியமான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இந்த ஜங்ஷனை கிராஸ் பண்ணால் தான் நீங்கள் பெரிய ரயில்வே ஸ்டேஷன்களை கடக்க முடியும் என்பது ஒரு முக்கிய செய்தி. நன்றி. நாம் நேரம் எத்தனை மணிக்கு எந்த ட்ரெயின் வருகிறது அப்படிங்கிறத அறிவதற்காகத்தான் இங்கே நாம் படம் பிடிக்க வந்தோம். அத்துடன் அல்லாது இந்த திருவாரூர் ரயில் நிலையத்தினுடைய ஹிஸ்ட்ரி ஒரு சும்மா ஒரு நேரட்டட் ஹிஸ்ட்ரி மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது பாதுகாப்பான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இது மிகுந்த பாதுகாப்புக்குரிய ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று. அடுத்தது கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது ஒரு 20-18 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கட்டுமானம் செய்தார்கள். அதற்கு பிறகு இப்பொழுது மிக மாடர்னைஸ்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது அதுமாதிரி ஓய்வு அறை, இது அதுமாதிரி ஸ்டேஷன் மேனேஜர் அவங்களுடைய அறை, டிக்கெட் கவுண்டிங் மிஷின் நம்ம பார்த்தோம் முன்னாடியே. ரயில்வே, அதாவது ரயில் நிலையத்தினுடைய கட்டுமான பணிகள் எல்லாம் மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது, புதுமைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுமாதிரி அந்த திருவாரூர் ரயில் நிலையத்தில் வந்து இந்த வாகன பாதுகாப்பு என்பது ரொம்ப ஒரு ஃபேமஸுங்க. அது இது நிறைய வாகனங்கள், ஏனென்றால் அது ஒரு ஜங்ஷன் மாதிரி இல்லையா, அதனால் அனைத்து ஊர்களிலிருந்து வருபவர்கள்லாம் இங்கே தான் தங்களுடைய இரு சக்கர வாகனங்களை நிறுத்திவிட்டு செல்வார்கள். நன்றி நேயர்களே. மகேந்திரன் மற்றும் ஒரு ரயில்வே நிலையத்தில் அல்லது மற்றொரு ஒரு புதிய செய்தியுடன் நாம் சந்திப்போம். இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து.